யூடியூபர் savukkushankar, அதாவது சமூக சீர்திருத்தவாதி, சமூக போராளி, சமூக ஆர்வலர் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவருக்கு சொல்றாங்க. அவர் முன்வைக்கிற கருத்து, அவர் செய்யற செயல், இதெல்லாம் பொறுத்து அவங்கவுங்க ஒரு ஒரு பேரை வச்சு அவர் அழைக்கிறாங்க. நமக்கு அவரை யூடியூபர் சவுக்கு சங்கரா தான் நமக்கு தெரியும். அனைவருக்கும் வணக்கம். யூடியூபர் சவுக்கு சங்கர் அவரை பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதம் குண்டாஸ் சட்டத்துல கைது பண்றாங்க. ஏன்னா காவல்துறையினரை அவதூறுபடுத்துற மாதிரி பேசுனதாலையும், குறிப்பா பெண் காவலரை அவதூறுபடுத்துற மாதிரி பேசுனதாலும் அவரை கைது பண்றாங்க. அந்த குண்டாஸ் சட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்ப சென்னை உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிருக்கு. இப்ப நம்ம ஏன் அதை பத்தி பேசுறோம்? அவர் பண்ணது சரியா? அவர் சொன்ன கருத்து சரியா? இப்ப ரத்து பண்ண உடனேயும் நம்ம ஏன் அதை பத்தி பேசுறோம்? அதாவது என்னன்னா, அவர் ஒரு கருத்தை ஒண்ணு முன்வைக்கிறாரு, அது சரியான முறையில அதை முன்வைக்கல, அதுதான் தப்புன்னு சொல்ல வரேன். அதனாலதான் நம்ம இதை பத்தி பேசுறோம். இப்ப கூட பாத்தீங்கன்னா பிரியாணி மேன் பிரியாணி மேன் என்று சொல்லக்கூடிய அபிஷேக் ரவி அவர் என்ன பண்ணாங்கன்னா கைது பண்ணாங்க. ஏன் கைது பண்ணாங்கன்னா, ஒரு கடந்த ஒரு மூணு மாதத்துக்கு முன்ன ஒரு வீடியோ போட்டிருக்காரு, செந்தமிழ் பூங்கான்னு ஒண்ணு இருக்கு, அதுல இப்படிலாம் நடக்குது, இதெல்லாம் நடக்குது, அதெல்லாம் சொல்லிட்டு அவர் பேசியிருந்தாரு. அவரு முன்வைக்க வர கருத்து வேற, ஆனா அதை சரியான முறையில கருத்து அவர் முன்வைக்கல, அது தவறான முறையில நிறைய கொச்சையான வார்த்தைகளை நிறைய பயன்படுத்ததா சொல்றாங்க. அதனால அவர் மேல வழக்கு பதியப்பட்டு அவரை சிறையில அடைக்கிறாங்க. அதாவது அந்த செந்தமிழ் பூங்கா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல முன்னாள் முதல் கலைஞர் அவர்களால அடிக்கல் நாட்டப்பட்டு ஏதோ சீனாவில இருந்தெல்லாம் மரம்லாம் வர வச்சு பண்ணதா சொல்லப்படுது. அதெல்லாம் இப்படிலாம் நடக்குது, மரம்லாம் வெட்டப்படுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எல்லாம் போட்டிருக்காரு. அது சரியான முறையில சொல்லல. அவரு சொல்ல வந்த கருத்து என்னன்னா, அந்த பூங்காவை பராமரிக்கணும், அதுதான். அதை வந்து அவர் வேற விதத்துல சொல்லியிருக்கலாம், ஆனா வேற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால அவர் சொன்னது தப்பு, அதனால அவர் கைது பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அதே தான். அவங்க ஏதோ ஒரு கருத்தை மக்களிடத்துல எடுத்துட்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த கருத்தை சொல்றதுல அவங்க வேற மாதிரி சொல்லி வழக்கு பதியப்படுது. யூடியூபர் சவுக்கு சங்கர் இவர் மீதான குண்டா சட்டத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. கடந்த மே மாதம் யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்படுறாரு. அந்த கைது செய்யப்பட்டதை எதிர்த்து அவங்க தாயார் பாத்தீங்கன்னா ஒரு மனு ஒண்ணு கொடுக்குறாங்க. அந்த மனுவை விசாரிச்ச உயர்திரு நீதிபதிகள் சிவஞானம் மற்றும் சுப்பிரமணியம் இவர்கள் இரண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த குண்டாஸ் சட்டத்தை நீக்கிறது மட்டும் இல்லாம தமிழக அரசுக்கு நிறைய கேள்விகளையும் எழுப்பியிருக்காங்க, நிறைய அறிவுரைகளையும் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம இதை பத்தி பேசுறதுக்கு முக்கியமான காரணமே, இரண்டு நீதிபதிகளும் தமிழ்நாடு அரசிற்கு கொடுத்த அறிவுரைகளை, நிறைய அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் நம்ம முக்கியமாவே இதை பத்தி நம்ம பேசுறோம். அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த குண்டாசு சட்டம் என்பது ஆங்கிலேயர் ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்டது. மிகவும் கடுமையான தண்டனைன்னு சொல்லிட்டு இந்த குண்டா சட்டத்தை சொல்றாங்க அவங்க. இப்ப நம்ம எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை கொண்டாட இருக்கோம். இப்பயும் இந்த கருத்து சுதந்திரம் என்பது நம்ம நாட்டுல இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கேள்விதான் அவங்க குறிப்பா அவங்க முன்வைக்கிறாங்க. ஆஹ் அதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருக்குமே கருத்து சொல்ற உரிமை எல்லாருக்குமே இருக்கு. அந்த கருத்தை வந்து இப்படி சொல்லணும். இப்ப அவங்க ஒரு கருத்து சொல்றாங்கன்னா மத்தவங்களை இழிவுபடுத்துற விதமா சொல்லக்கூடாது. எப்படி மக்கள் கிட்ட எடுத்துட்டு போயிட்டு அது ஒரு கலவரமா ஆகக்கூடாது. இப்ப சவுக்கு சங்கர் பண்ணது கூடனா மத்த இடத்துல எங்கன்னா கலவரம் ஆச்சான்னு கேட்டா எங்கேயும் கலவரம்லாம் எதுவும் ஆகல. ரெண்டு தரப்பினருக்குள்ள எங்கன்னா கலவரம் ஆச்சுன்னு கேட்டா கலவரம் ஆகல. அப்படி கலவரம் எதனா ஆச்சுன்னா அதுல கண்டிப்பா குண்டா சட்டம் போட்டு அவர் சிறையில் அடக்கத்துல கண்டிப்பா ஒரு நியாயம் இருக்கு. இவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு, அதை தவறான முறையில கருத்தை முன் வச்சிடுறாரு. திமுக யூடியூபர்ஸ் இருக்காங்க, அவங்க பேசுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்லாம் கூட இப்ப சீமானோட உருவப்படத்தை எரிக்கிற மாதிரி எல்லாம் போடுறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் அந்த கட்சியில இருக்க மத்தவங்களுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. ஆனா அவர்களுக்கு எந்த ஒரு கேள்வியும் எழுப்பப்படல. அதேதான் இப்ப என்னன்னா, இப்ப இப்ப திமுக ஆட்சியில இருக்கிறதால அந்த யூடியூபர்ஸ் கருத்து சுதந்திரம் வழங்கப்படுது. அதே மாதிரி அடுத்து நாம் தமிழர் கட்சி வந்துருச்சுன்னா அவங்களுக்கு கருத்து சுதந்திரம் வழங்கப்படும். அடுத்து அதிமுக வந்துருச்சுன்னா அவங்களுக்கு கருத்து சுதந்திரம் வழங்கப்படும். இப்படியே மாத்தி மாத்தி ஒரு தரப்பினரை மட்டும் கருத்து சுதந்திரம் சொல்லாத பண்ணிக்கிட்டே இருந்தா இது நம்மள மக்களை தான் இது கண்டிப்பா பாதிக்கும். அதனால என்னன்னா, கருத்து சுதந்திரம் சொல்றவங்களை என்னைக்குமே நம்ம தடை பண்ணக்கூடாது. இப்படி தடை பண்ணிக்கிட்டே இருந்தா அது நமக்கு கண்டிப்பா மக்களோட நலனை தான் கண்டிப்பா பாதிக்கும்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நீதிபதியுமே சொல்லியிருக்காங்க. இது கண்டிப்பா வரவேற்க தக்கக்கூடிய ஒரு கருத்து தான். நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.